திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மகாதீபத் திருவிழா கடந்த நான்கு பனிரெண்டு இருபத்தி நான்கு முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த நிகழ்வின் பத்தாம் தேதி பஞ்சமூர்த்திகளின் தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி காலை ஏழு மணிக்கு விநாயகர் தேரும், இரண்டாவது வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் தேரும், மூன்றாவதாக அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் மகா திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. நான்காவதாக அம்பிகை தேர். இதை அம் அம்மன் தேரை பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுத்தனர். ஐந்தாவது ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் தேரை சிறுவர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர்.
தேர் சக்கரங்கள் எல்லாம் சூரியன் சந்திரனாகும், தர்மம் ஞானம் வைராகம் நான்கு சக்கரங்கள். ரத ஓட்டுக்கூடியவர் வந்து பார்த்தா பிரம்மா சாரதை, ரதகேவ சாரதின்னு சாரதி பிரம்மாவாக இருக்கார். நான்கு வேதங்கள் நான்கு குதிரையாக சப்தாசம் அப்படின்னு நிறைய வேதங்கள்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம, அதர்வண வேதங்கள் குதிரையாக இருக்கின்றது. அந்த தேர் நடுவிலே மகாலட்சுமி வாசம் செய்கின்றார். ஒவ்வொரு நான்கு திசையிலும் ஸ்கந்தர் சொல்லக்கூடிய முருகப்பெருமான், தெற்கு திசையிலே தட்சிணாமூர்த்தி பகவான், மேற்கு திசையிலே விஷ்ணு பரமாத்மா, வடக்கு திசையிலே பிரம்மா என்ற நான்கு தேவர்கள் படை தளபதியாக இருக்கின்றால் அதுக்கும் மோட்சத்தை தருகின்றால். அனைத்து தேவர்களும் தேவாதி முனிவர்கள் எல்லாம் ஒவ்வொரு திசையிலும் எட்டு திசையில அஷ்ட வசுக்கள் தர திருவ சோமன்னு பல தேவதர்கள்லாம் ஒவ்வொரு தேருடைய தூண்லையும் அம்பாள் வா அந்த ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு தேவதை, அந்த நான்கு சக்கரங்கள் ஒரு தேவதை, பிரம்மா தேவதை, எத்தனையோ தேவதைகள் பல தேவர்கள் அதுல வாசம் செய்வதனால் அம்பாள் ஏறி வரும் பொழுது அதை பார்ப்பதினாலே பலவிதமான மோட்சங்கள், பலவிதமான பலன்கள், எல்லா அனுகிரகத்தையும் அன்னையானவள் இந்த தேரின் ஏறி வரும் பொழுது நமக்கு அனுகிரகத்தை செய்கின்றார். அதனால் இன்றைய தினம்
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சங்கரா போற்றி, சதாசிவா போற்றி. சங்கரா போற்றி, சதாசிவா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. புலியின் தோளை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. புலியின் தோளை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. களியின் தீமையாவும் நீங்க கருணை கடலே போற்றி. ஓம் நம சிவாய. ஹர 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 ஹர. ஓம் நம சிவாய. சிவ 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 சிவ. தமிழே போற்றி, தத்துவா போற்றி, தந்தையே போற்றி, தலைவா போற்றி, எம் தாயே போற்றி. திரிசுலா.